நாவல் அறிமுக உரையாற்ற அடிப்படையில் கணித ஆசிரியராகவும் தத்துவ வாசிப்பாளராகவும் எழுத்தாளராகவும் களப்பணியாளராகவும் தான் இருந்தாலும் கூட தன்னை கதையின் காதலன், கதைகளை வாசிக்கவே மிகவும் பிரியப்படுகிறவன் என்று தன்னை எல்லா இடங்களிலும் பிரகடனப்படுத்தி கொள்ள விரும்பக்கூடிய எழுத்தாளர் மணிமாறன் ஐயா அவர்களை நாவல் அறிமுக அறிமுக உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில் நர்சிம்னுடைய பஃறுளி நாவலை வெளியிட்ட தமிழகத்தின் மிக முக்கியமான இலக்கிய ஆளுமை கலை விமர்சகர் இந்திரன் அவர்களே, இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற பிரியத்துக்குரிய அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்களே, இந்த நாவலை குறித்து சமீபத்தில் பேசியிருக்கிற அதிஷா அவர்களே, பெற்றுக்கொண்ட ராஜ சுந்தர்ராஜன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஒரு சின்ன வசதியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அறிவிக்கும் போது துவக்கத்தில் இருந்தே இந்திரன் சார் பேசும்போது இந்த கதை சொல்கிறதெல்லாம் ஒரு கெட்ட பழக்கம்ப்பா புத்தக வெளியீட்டுகளால் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்னைய நாவல் அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் கொஞ்சம் நாவலுக்குள்ளே பேசலாம், ஒரு சின்ன ஒரு இடம் கிடச்சிருக்கு எனக்கு என் பேச்சுக்கு அப்படின்னு நான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து எனக்கும் நர்சிமுக்கும் ரொம்ப வருஷ பழக்கம் கிடையாது, ரொம்ப நாள் பழக்கம் கூட கிடையாது. மிக சமீபத்தில் அவருடைய கற்குலம்ங்கிற சிறுகதை தொகுப்பு குறித்து ஒரு விழா நடந்தது ராஜபாளையத்தில். அங்கே தான் முத முதல்ல சந்திக்கிறேன் நான் அவரை. சந்தித்த சிலரை வந்து பார்த்த செகண்ட்லேயே நெருக்கமாயிடுவோம்ல, சார் அப்படிங்கிற சொல் வந்து அடுத்த நிமிஷத்துலேயே சுருங்கி அண்ணன் அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்புறம் என்ன தம்பி அப்படின்னு கூப்பிட்டோம். அப்புறம் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் வந்து அண்ணன் ஒரு நாவல் எழுதியிருக்கேனே அப்படின்னாரு. அப்புறம் வந்து பக் அந்த கற்குலத்துக்கு பேசின வீடியோவை தினம் அவங்க வீட்டில் அவங்க அப்பா பார்த்து பார்த்து, ஏன்னா அவங்க அப்பா வந்து இவர் பேசின அதிஷா பேசின மாதிரியே தான் அவங்க அப்பா வந்து என்ன செஞ்சாலும் அக்செப்ட் பண்ணாத அப்பா. நீங்கள் அந்த கற்குலத்துக்குள்ளே வர்ற அப்பாவும் அவங்க அப்பாவும் ஒன்று தான். அப்படியா இவன் நான் எழுதிட்டான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே சொல்கிற வரான். எழுதுனா அப்படியா பரவாயில்ல இருக்கட்டும் விடு, நீ ஏடா எழுதிட்டா கதெல்லாம் எழுதுறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அவருக்கு தெரியாமல் அவர் தம்பி நர்சிமோட தம்பி அந்த வீடியோ எடுத்து போட்டாராம். இவருக்கு போட்டு அனுப்பியிருக்காரு. எனக்கு ஃபோனில் சொன்னார், அண்ணே உங்கள் பேச்சை எங்கள் அப்பா ரசித்து ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்காருண்ணே, Chennai யில் வந்து அதே மாதிரி பேசுகிறீங்க, எங்கள் அப்பாவுக்காக அது பேசினேன் நீ அப்படின்னு சொன்னார்.
இவ்வளோதான் பழக்கம் எனக்கும் நர்சிமுக்கும். நான் எப்பவுமே எழுத்தாளர்களை வந்து தேடி போய் பார்க்குற பழக்கம் உள்ள ஆள். ஒரு கதை படிச்சுட்டா ஒரு கதை படித்து தான் நான் வந்து தனுஷ்கோடி ராமசாமியை தேடி சாத்தூருக்கு போனேன். ஒரு கதை படித்து தான் சுந்தர ராமசாமியை பார்க்கறதுக்காக நாகர்கோயிலுக்கு போனேன். எப்பயுமே எழுத்தாளர்களை தேடி போய் பார்ப்பேன். முதல் தடவையாக எழுத்தாளர் என்னை தேடி வந்து அந்த அவரோட கதைகளை கொடுத்துருக்காரு. நர்சிமோட கதை நாவல், குறிப்பாக அந்த பஃறுளி பற்றி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. முதல்ல வந்து நான் மிக சமீபத்தில் செம்மலரில் மதுரையை பற்றி பேசிய நாவல்கள்னு ஒரு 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 கட்டுரை எழுதிருந்தேன். இப்போ இந்த இந்த போன செம்மலரில் அதில் பஃறுளியும் சேர்த்து எழுதிருக்கேன். அதில் காவல் கோட்டத்தை, அப்புறம் இந் சுரேஷ்குமார் இந்திரஜித் எழுதின அம்பிகாவும் எட்வர்ட் ஜெண்டருங்கிற ஜெண்டருங்கிற நாவலை, அதே போல் வந்து உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை வந்து தமிழ் இலக்கியத்தில் அநேகமாக பதிவே ஆகலை. அதை ஏழரை பங்காளி பங்காளி வகையரா அப்படின்னு ஒரு நாவலை மதுரை அர்ஷியா, இவங்க நாலு பேருமே மதுரையை பற்றி பேசியது. இந்த மதுரை வந்து எவ்வளவு பேசினாலும் தீராத புனைவு பெருநகரம். அது எழுத எழுத அதை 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 தீர்க்கவே முடியாது யாராலையும். அதில் பஃறுளியை பற்றியும் நான் எழுதியிருக்கேன். ஏன் அந்த நாவலை வந்து எனக்கு ரொம்ப ஒரு பொது சபையில் அந்த நாவலை குறித்து பேசணும் அப்படின்னு எல்லாரும் நர்சிம் கூப்பிட்டு இங்கே வந்திருக்கீங்க. நான் நர்சிம் கூப்பிட்டு இங்கே வரல. என்னைய வந்து இங்கே கூப்பிட்டது கோமதி. கோமதி கூப்பிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். கோமதி தான் என்னைய இந்த இங்கே வாங்க, இங்கே வந்து பேசு, நீ என்னைய பற்றி பேசுகிறப்பா அப்படின்னு சொன்னதுனால கோமதி கூப்பிட்டு வந்த ஆள் நான். நர்சிம் வந்து கோமதி கூப்பிட்டது தெரிஞ்சு என்னை கூப்பிட்டார். ஏ கோமதி மணிமாறனை கூப்பிட்டுருக்கா, அப்போ நம்ம கூப்பிடாம இருந்தால் சரியில்லைன்னு கூப்பிட்டார். இந்த இந்த நாவலின் மிக முக்கியமான பக்கம் என்ன அப்படின்னா, இங்கே பேசும்போது அதிஷா போயிட்டாரு, இருந்திருந்தா பரவாயில்ல. அது ஆண் உலகம் பற்றிய அல்லது ஆண்களின் மனம் பற்றிய அல்லது ஆண்கள் பெண்களால் படுகிற அவஸ்தை பற்றிய ஒரு இதை கண்டுபிடிச்சிருக்கிறாரு அப்படின்னு அது அது நேர் எதிரானது இந்த நாவல். இந்த நாவலுக்குள் பேசப்படுகிற உலகம் பெண்களின் மன உலகம். பெண்களின் மன உலகு பற்றி இந்த நாவல் மிக நுட்பமாக பதிவு செய்கிறது. கோமதிங்கிற கதாபாத்திரம். நான் அடிப்படையில் ஒரு மேத்ஸ் டீச்சர். இது இந்த இந்த நாவல் வந்து ஒரு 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 சதுரம் இல்லை, செவ்வகம் இல்லை, ஒரு நாற்கரம். இதில் நாலு கதாபாத்திரங்கள் வந்து நான்கு முனைகள் இருக்கு. ஒரு ஒரு ஒவ்வொன்றுக்கும் நீள அகலம் வேற வேற. இதில் கோமதி வந்து ஒரு பெரிய லாங்கஸ்ட் சைடு. அவ தான் இந்த மொத்த நாற்கரத்தினுடைய மிக முக்கியமான பக்கம். அப்புறம் மாயக்கண்ணன் இருக்கான், தேவராஜன் இருக்கான். அதே போல் வந்து அந்த பள்ளிக்கூடத்திற்கு வருகிற அந்த டிராயிங் மாஸ்டராக வருகிற ஒரு கதாபாத்திரம் இருக்கு, மாதவன். இவங்க நாலு பேர் தான் இந்த மொத்த நாவலை நகர்த்துறாங்க. இந்த இந்த நாவலுக்குள்ள வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாகப்பட்டது வந்து பின்னட்டை குறிப்பு குறிப்பு குறிப்பிடுவதைப் போலவே லீலாவதியினுடைய படுகொலை இந்த நாவலுக்குள்ளே வருது. தொண்ணூற்றி ஏழில் நடந்த மதுரையை மதுரையை வந்து அதிர்ச்சி அடைய செய்த ஒரு ஒரு படுகொலை. அந்த படுகொலை நிகழ்வு, அந்த படுகொலை நடக்கிற இடம் இந்த நாவல் முழுக்க வந்துக்கிட்டே இருக்கு. நாவலின் மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படுகிற இடமாக வந்து அந்த படுகொலை நிகழ்ந்த இருபத்தி ஓரு வருடம் கழித்து இந்த நாவலின் கதாபாத்திரம் யோசிக்குது. இந்த இடத்துல அதை கடக்கும்போது கோமதி வந்து இந்த இடத்துல கடக்கும்போது தான் மிக முக்கியமான இடத்தை எடுத்திருப்பா. ஏன்னா பெண்கள் ஒரு முடிவெடுத்து விட்டால் அதை செயல்படுத்துவது என்று வைராக்கியமாக முடிவெடுத்து விட்டால் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படிங்கிற இடத்தை நோக்கி கோமதியை நகர்த்தினது வந்து லீலாவதி சிந்திய ரத்தம் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கான்னா அதை யா நாங்கள் பாராட்டணுமா இல்லையா? நாங்கன்னு குறிப்பிட்டு சொல்லுறது வந்து லீலா லீலாவதியின் சக தோழர்கள் நாங்கள், அதிலெல்லாம் யாருக்கும் எந்த குழப்பமும் இருக்க வேண்டியதில்லை. அதனால் நாங்கள் பாராட்டணுமா இல்லையா, வாழ்த்தணுமா இல்லையா? அப்போ லீலாவதியினுடைய அந்த படுகொலை தான் அந்த நாவலினுடைய மையமாக, மைய புள்ளியாக இருக்கு. ஆனால் இந்த நாவலுக்குள் பேசப்படுகிற விஷயம் வந்து நீங்கள் வந்து கமலாம்பாள் சரித்திரத்தில் துவங்கி நான் ஏன்னா ஏன் பிரதவா முதலி பிரதாப முதலியார் சரித்திரத்தை சொல்லலை, அப்படி அங்கிருந்தான் ஆரம்பிக்கணும். ஆனால் கமலாம்பாள் சரித்திரம் வந்து பெண்களை வந்து மைய கதாபாத்திரமாக சொல்ல துவங்கிய முதல் நாவல்ங்கிறதுனால அங்கிருந்து துவங்கி பெண்கள் பெண்களை வந்து மைய கதாபாத்திரமாக வைப்பதுங்கிறது தொடர்ச்சியாக தமிழில் இருக்குது. நான் கூட ஒரு ஒரு நாவல் எழுதினேன். நாவல் எழுதி தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பதிப்பக உரிமையாளர், பதிப்பக ரொம்ப எனக்கு ரொம்ப நேசத்துக்குரிய நண்பர், அவர்கிட்ட கொடுத்தேன். எல்லாத்தையும் படித்து பார்த்தாரு. இந்த இந்த நா அந்த நாவல் வந்து தென்பகுதியினுடைய மிக முக்கியமான சிக்கலாக இருக்கக்கூடிய மறவர் பள்ளர் என்கிற ரெண்டு சமூகத்தினுடைய மோதல், அதனுடைய பின்விளைவு, அவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய அவசியம் குறித்து ஒரு நாவல் அது. அந்த நாவலை வாசிச்சுட்டு அவர் என்னை கூப்பிட்டு சொன்னார், இந்த இது சிஸ்டத்தில் வச்சுருக்கியா அல்லது கையெழுத்தில் வச்சுருக்கியா அப்படின்னு கேட்டார். இல்லை, நான் சும்மா எழுதி வச்சுருக்கேன், என் பழைய சிஸ்டத்தில் தான் இருக்குது, நேராக போய் டெலீட் பட்டன் அமைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை அது வேண்டாம், அது வர வேண்டாம். என்னப்பா நீ இப்படி எழுதியிருக்க, ஒரு நாவலுக்கு என்ன தேவைன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னாரு. சொல்லுங்கண்ணே, ரொம்ப உரிமையாக அண்ணாச்சின்னு சொல்லுவேன் நான் அவரை, சொல்லுங்கண்ணாச்சி அப்படின்ட்டேன். அவர் ஒன்றும் தேவையில்லை, இந்த நா ஒரு நாவல் எழுதுறதுக்கு என்னன்னா ஒரு நாலு மெலோ ட்ராமா வச்சுக்கணும்பா நாவலுக்குள்ளே, அப்புறம் வந்து ஒரு பவர்ஃபுல் விமன் கேரக்டர் வச்சுக்கணும்பா. தமிழில் நாவல் எழுதி ஜெயிக்கிறதுக்கு இந்த ரெண்டு தந்திரம் தெரிஞ்சால் போதும், இந்த ரெண்டு தந்திரம் உனக்கு வரல இந்த நாவலுக்குள்ளே, அதனால இதை டெலிட் பட்டன் அமைக்கிறேன்னு சொன்னார். நான் வந்து இந்த பஃறுளியை படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு அண்ணாச்சியோட குரல் காதுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஓ இப்படியானோ, இது இதுதான் அந்த மேட்ரா அப்படின்னு எனக்கு தோணுச்சு இந்த நாவலை வாசிக்கும்போது. இந்த
நாவல் நாவல் வெளிவந்ததா இல்லையா?
ஆஹா, வரல வரல வரல. டெலிட் பட்டன் அழ அழுத்தலை அழுத்தலை வச்சிருக்கேன், நான் வச்சிருக்கேன். எழுதணும். அவர் சொல்றதெல்லாம் கேட்டுருவோம் நம்ம. அப்படி சொல்ற அதை சொல்றதை கேட்டு வளர்ந்த பிள்ளைகளா நம்ம? அப்படிலாம் கிடையாது இல்லை. இப்போ இந்த நாவலுக்குள்ள வந்து ஒரு மிக முக்கியமான விமன் கேரக்டராக வந்து கோமதி வந்து எவால்வாகி வந்து ராட்சச வடிவம் எடுத்து நிற்கிறார். என்ன முக்கியமான விஷயம்னா, நீங்கள் வந்து இந்த இந்த மொத்த நாவலுக்குள்ள பெண் கதாபாத்திரம் ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குது. ஆனால் கோமதியினுடைய அம்மா கதாபாத்திரம் ரெண்டே ரெண்டு பக்கத்தில் தான் வருது, ரெண்டு பக்கம்தான். ஆனால் ஒரு அசாத்தியமான கேரக்டர். இவ வந்து கோமதி வந்து ஒரு பள்ளி ஆசிரியா இருக்கா. பள்ளிக்கூட காட்சிகள் எல்லாம் எங்கள் பள்ளிக்கூடத்தையே எனக்கு ஞாபகப்படுது. ஒரு ஒரு நாவல், ஒரு டெக்ஸ்ட்டை வாசிக்கிறோம்னா வாசிக்கிற மனசின் பக்கங்களை திறக்கணும். அப்படின்னா தான் அது பவர்ஃபுல் டெக்ஸ்ட். நீங்கள் ஒரு புத்தகத்தை வாசிக்கிறீங்க, ஒரு ஒரு நாவலை வாசிக்கிறீங்க, ஒரு கதையை வாசிக்கிறீங்க, அல்லது ஒரு தத்துவ நூலையை வாசிக்கிறீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே இறங்கணும்ல. அது வெளியவே இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா இந்த நாவலை வாசிச்சும் போது இந்த நாவலுக்குள்ளே வர்ற அந்த ஸ்டாஃப் ரூம் இருக்குல்ல, எங்கள் ஸ்கூல் ஸ்டாஃப் ரூம் மாதிரியே இருக்குது. அதுலேயும் நானும் ஒரு ஆண்கள் பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளியில் தான் ஆசிரியராக வேலை செய்கிறேன். Ladies staff room, gents staff ரூம்னு ரெண்டு பயங்கர பிரிவினை இருக்கும். அந்த லேடிஸ் ஸ்டாஃப் ரூமில் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும், ஜென்ஸ் ஸ்டாஃப் ரூம்லேயும் சண்டை நடக்கும். ஆனால் இவங்க யாரும் ச சண்டையை பற்றி வெளியே எங்கேயும் பேசிடவே மாட்டாங்க, ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அவங்க பூரா வந்து பேசிடுவாங்க. இந்த அந்த இந்த நாவலை வாசிக்கும் போது முழுக்க முழுக்க வந்து இந்த மாதவன்கிற கதாபாத்திரம் கிட்டத்தட்ட நான் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட். ஏன்னா வந்து எங்கள் பள்ளிக்கூடத்துலேயும் இவர் எழுதுகிற சாயப்பட்டறை போலவே நான் சிவகாசி பள்ளியில் தீப்பெட்டி ஆஃபீஸு பட்டாசுக்கு வேலைக்கு போகிற குடும்பங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் எங்கள் பள்ளிக்கூட குழந்தைகள். எங்கள் பள்ளிக்கூடத்தில் அதுக்கு முன்னாடி வர நாலு இருபதுக்கு மே நாலரைக்கு மேலே எங்கள் பள்ளிக்கூடம் திறந்தே இருக்காது. நான் தொண்ணூற்றி ஏழில் வேலைக்கு போனேன் அந்த பள்ளிக்கூடத்துக்கு. அந்த வருஷத்துல தான் ஸ்பெஷல் கிளாஸ், சாயந்தரம் கிளாஸ் ஆரம்பித்தோம். நான் தான் ஆரம்பிச்சப்பா. இப்போ அது ஏன் ஆரம்பிச்சேன்னு வேற கேள்விலாம் இருக்குது எனக்கு. அது ஆரம்பிச்சது வந்து தப்பா ரைட்டாங்கிற கேள்விலாம் நிறையா இருக்குது. இங்கே கூட மாதவன் அது மாதிரி தான், மாயக்கண்ணன் அது மாதிரி தான் செய்கிறான். மாயக்கண்ணன்கிற கதாபாத்திரம் வந்து ரொம்ப விசித்திரமான கதாபாத்திரம், ரொம்ப விசித்திரமான, ரொம்ப நல்லவன், ஆனால் கோபக்காரன். ரொம்ப ரொம்ப நல்லவனாக இருக்கிறான், ஆனால் வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்தின் மேலேயும் கோபம் வருது அவனுக்கு. யாரை பார்த்தாலும் கோபம் வருது, எதுனாலும் கோபப்படுறான். எல்லாத்தையும் தாண்டி தன்னை தாண்டி எதுவும் நடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்படி நிறைய பேர் இருக்காங்க, தன்னை தாண்டி எதுவுமே நடக்கூடாது இந்த உலகத்தில். நான் வந்து எவ்வளோ பெரிய ஆள், அதுவும் இந்த ஊரில் எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள், இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள திடீர்னு வந்து ஒருத்தன் ஏகச்சம்ன்றேன், அப்படி செய்கிறான் இப்படி செய்கிறான்னு ஒரு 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 புள்ளியை வந்து வைக்கிறான். மனிதர்கள் வந்து தன்னை தாண்டி எதுவும் நடந்துவிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற குணம் கொண்டவர்களாகத்தான் பலரும் பல நேரங்கள்ல இருக்காங்க. இந்த நாவலுக்குள்ள வந்து ஒரு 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 காட்சி ஒரு இடத்துல இருக்கு. இவங்க கல்யாணம் பண்ணி தனி குடித்தனம் வச்சிடறாங்க. விருதுநகரில் இருக்கிறவங்க குடியிருக்கிறவங்களுக்கு தெரியும், விருதுநகரில் சாயந்தரம் நாலரை மணிக்கு அல்லது ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு தூக்காளி எடுத்துக்கிட்டு வீட்டுக்காரர் பின்னாடி புதிதாக கல்யாணம் பண்ணவங்க அப்படி போவாங்க. யார் வீட்டுக்கு போவாங்கன்னா அம்மா வீட்டுக்கு போவாங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அம்மா வீட்டுக்கு போவாங்க. அம்மா வீட்டில் போய் வெளியில் கல்யாணம் பண்ணி கொடுக்கவே மாட்டாங்க விருதுநகர்காரங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும், எல்லாரும் இல்லை. அப்படியே போய் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு திரும்பி வரும்போது வீட்டுக்காருக்கும் சேர்த்து சோறு எடுத்துட்டு சாப்பாடு டிஃபனோ, இப்போ டிஃபன் ஆயிருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு வந்துடுவாங்க. இப்படி கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க வீட்டு அம்மா இருப்பாங்கல்ல, இவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, இந்த அம்மா இருக்காங்கல்ல, இவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க. இந்த அம்மா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு இவங்க வீட்டுக்காரருக்கு சாப்பாடு எடுத்துட்டு வருவாங்க. இது என்னடா இப்படி வச்சிருக்காங்க? நானும் விருதுநகரில் பல இந்த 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 கேள்வியை பலர்கிட்ட கேட்டு, எதுக்கு இப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த ஒரு இரு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் அல்லது இருபது வருஷம் வளர்ந்த வீட்டில இருந்து வெளியேறி போன மனநிலை வந்து பெண்ணுக்கு வந்துடக்கூடாது, ஐயோ அவ்வளோதான் போச்சு அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி அந்த குடும்பங்கள்ல இன்னைக்கு வரை நடக்குது. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் பஜாரில் வந்து நல்லா டீக்கா ட்ரெஸ் பண்ணி அம்மா வீட்டுக்கு போகிறத ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துவாங்க. ஆனால் இங்கே வந்து இந்த நாவலுக்குள்ளே வந்து தனியாக வந்து தனி குடித்தனம் வைக்கிறது, கல்யாணம் முடிச்ச உடனே தனி குடித்தனம் வச்சுறதுன்னு அந்த மைய கதாபாத்திரம் கோமதியையும் மாயக்கண்ணனையும் வைக்கிறாங்க. அது நாவலில் ஒரு இடத்துல அவர் எழுதுறாரு, முதல் தடவையாக வீட்டில் பூட்டி சாவி எடுத்துட்டு வர்றது. நான் அந்த அந்த நாவலை வாசிக்கும்போது அந்த இடத்த மட்டும் படிச்சுட்டு மூடி வச்சுட்டேன். முதல் தடவையா அப்படின்னா அவன் வந்து வீட்டை பூட்டி பார்த்ததே இல்லை அவன் வாழ்க்கையில. ஏன்னா அது பெரிய கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம் வந்து எவ்வளவு ஆபத்தானது, கூட்டு குடும்பம் எப்படி பெண்களுக்கு எதிரானது, கூட்டு குடும்பம் எப்படி பெண்களை வஞ்சிக்குது, கூட்டு குடும்பம் எப்படி பெண்களை சமையல் கட்டிலே போட்டு வச்சிருக்கு, கூட்டு குடும்பம் எப்படி வசதியா தடிமாடுகளை சுத்திட்டு வர அனுமதிக்குது அப்படிங்கிறது தான் அந்த முதல் தடவையா பூட்டு போடுற அந்த காட்சி வந்து எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த நாவலின் மிக முக்கியமான காட்சி தான். இந்த நாவலும் கூட இந்த வீடு கதவு என்கிற அகத்துக்குள்ளையும் உள்ளையும் புற வெளியிலையும் தான் நடக்குது. மொத்த நாவலும் பூட்டப்பட்ட வீட்டிற்குள்ளும் பூட்டி வெளியே கோமதியும் மாயக்கண்ணனும் வந்த பிறகும் நடக்கிறதான் மொத்த நாவல். இந்த புற காட்சிகள் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த நாவலுக்குள் வருகிற மிகவும் எனக்கு ரொம்ப நான் வந்து நேசித்த பகுதிகள் என்ன அப்படின்னா, தேவராஜுக்கும் மாயக்கண்ணனுக்கும் இருக்கக்கூடிய லவ்.
அது நட்பெல்லாம் தாண்டின லவ், வெறும் அதை நட்பு அப்படிங்கிற சொல்லில் நான் சுருக்கவே விரும்பலை. அவன் நண்பனின் தலையில் ஒரு புளியம் பூ விழுந்ததை சகிக்க முடியாமல் தட்டி விடுறேன். அப்படி ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறது ஆச்சரியம்தான், உண்மையில ஆச்சரியம்தான். யார் அவன் அப்படின்னா, பால்யத்தில் அவன் மேலே கல்லை கொண்டு எரிஞ்சு காயம் இன்னும் ஆறாமல் இருக்கிற ஒரு ஆள் தான். சின்ன பிள்ளையா இருக்கும்போது கல்லை கொண்டு எரிஞ்சவன் தான். ஒரு முதிர்ந்த வயதில், ஐம்பது வயதை தொடுகிற ஒரு வயதில் தன் தல் நண்பனின் தலையின் மீது புளியம்பு விழுந்ததை கூட சகிக்க முடியாத இப்படி ஒரு ஆத்மார்த்தமான நட்பு இருக்கான்னா இருக்கு இந்த உலகத்துல, சந்தேகமே இல்லை. நீங்க எல்லா எல்லாவற்றையும் மனைவியிடம் கூட பகிர்ந்து கொள்ள முடியாத ஆண்கள் இருக்காங்க. மனை ஆனா நண்பன்ட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அப்படி ஆத்மார்த்தமான நட்புலகம் வந்து இன்னைக்கும் கல்ச்சரலா அப்படி அங்க அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் இந்த புறவழிகள் நடப்பது எல்லாமே தேவராஜுக்கும் மாயக்கண்ணனுக்குமான உலகம். அகத்துக்குள்ள நடக்கிறது எல்லாமே கோமதிக்கும் மாயக்கண்ணனுக்குமான உலகம். அகமும் புறமும் மாத்தி மாத்தி நடந்துக்கிட்டே இருக்கு மொத்த நாவல். இந்த கோமதி எப்படிப்பட்டவ அப்படின்னா, வீட்டில் கூட அவ கல்யாணத்துக்கு முந்தினப்ப கூட எல்லா இந்த உலகம் முழுக்க பெண்களுக்கு எல்லை வகுத்திருக்கு. எல்லைகள் கண்ணுக்கு தெரியாத எல்லை கோடுகள் எல்லா பெண்களுடைய வாழ்க்கையிலையும் வரையப்பட்டிருக்கு. அது ஆண்கள் வரைந்த கோடாக இருக்கலாம், இந்த சமூகம் வரைந்த கோடாக இருக்கலாம். கோமதிக்கும் வரைஞ்சிருக்கு கோடு. கோமதிக்கு வரையப்பட்ட கோடு வந்து அவருடைய தன் தந்தை தந்தை வரைந்த கோடு தான். அவர் சமூகத்தினுடைய ம மனமாக இருந்து நான் வரைஞ்சிருக்கேன்னு அவராக நினச்சி என் பிள்ளைய ஒழுக்கமாக வளர்த்துருக்கேன்னு அவர் பெருமிதமாக நினச்சிட்டு வரைஞ்ச கோடு. இப்படி எல்லா அப்ப அப்பாக்களும் எல்லா பெண் குழந்தைகளுக்கும் கோடு வரைகிறவங்க தான். அதுலலாம் ஒன்றும் குழப்பமே இல்லை. அது அவன் விரும்பி வரைகிறானா அல்லது இந்த சமூகம் அவனை வரைய வைக்கிதா அப்படிங்கிறதெல்லாம் செகண்டரி. இந்த கோமதி வந்து எப்படிப்பட்டவன்னா ஒரு எக்ஸென்ட்ரிக் கேரக்டர். உண்மையில் ஒரு அவ வந்து ஒரு எக்ஸென்ட்ரிக்கான ஒரு ஆள். நீங்கள் ஆண் பெண் உறவு பற்றி ஒரு ஒரு கத்தி மேலே நடக்கிற இடங்கள் இந்த நாவலுக்குள்ள எக்கச்சக்கமாக இருக்கு. லேசாக பிசகினாலும் தப்பான ஒரு இடத்துக்கு நம்முடைய வாசக மனசே நகர்த்திரும். அப்படி கத்தி மேலே நடக்கிற இடத்தையெல்லாம் ரொம்ப நூதனமாக கடந்து போகிற எழுத்து வன்மை வந்து நர்சிமுக்கு இந்த நாவலில் கைகூடி வந்தது. இது வந்து ரொம்ப கஷ்டம் நெசமாவே. அது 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 இந்த நாவலுக்குள்ள வருகிற கடைசி மூன்று பகுதிகள் வந்து ஒரு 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 விதமான ஒரு காப்பியம் மாதிரி இருக்கு. லாஸ்ட் நாலு சாப்டர் வந்து ரொம்ப அசாத்தியமான எழுத்து வன்மை வந்து நர்சிங் முதல் பகுதியில் சாரே சொன்ன மாதிரி வந்து இது ஆனந்த விகடன் எழுத்தா குங்கு நானுமே நான் படிச்சுட்டே சொன்னேன், இந்த ஆனந்த விகடன் ரைட்டிங் மாதிரி போவே அப்படின்னு. ஏன்னா வந்து நம்முடைய மூளை இருக்கு பாருங்க, அது நமக்கு சொந்தமானது இல்லை. இந்த மூளையில் பலரும் எழுதுறாங்க.
நாங்கள் ஒரு நான் நான்லாம் ஒரு முப்பது வருஷமாக படிச்சுக்கிட்டே இருக்கேன். முப்பது வருஷமாக படிக்கிறேன், கேட்குறேன், இலக்கியவாதிகளோட பழகிக்கிட்டு இருக்கோம். அவங்க எழுதிக்கிட்டே இருப்பாங்கல்ல என் மூலையில், விகடன் எழுத்துன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து காலச்சுவடு எழுத்துன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் சீரியஸ் literature ஒன்று இருக்குது, லைட் ரீடிங்னு ஒன்று ஒன்று இருக்குது, ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் ரைட்டிங்னு ஒன்று இருக்குது. இப்படியே நிறைய எழுதி எழுதி வச்சுருக்காங்களா, அது நம்ம மூளையில் பதிஞ்சிருக்கா, நம்ம தேட தானே செய்வோம். அப்படியே நான் வந்து விகடன் ரைட்டிங் மாதிரி இருக்கே இவர் எழுத்து அப்படின்னு நெசமாவே நினச்சேன். பஃறுளியினுடைய ஒரு பத்து சாப்டருக்குள்ள ஒன்றும் பெருசாக நகரலையே, என்ன செய்கிறார் இவர் அப்படின்னு அப்படியே தான் மூவ் ஆகி போயிட்டு இருக்கு. ஒரு கதை சொல்கிறாரு, சரி கதை சொல்கிறது கூட நல்லது தானே அப்படின்னு கதையை தான் வாசிக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஒரு இவர் ஒரு இருபத்தஞ்சாவது அத்தியாயத்துக்கு பிறகு ஒரு அசாத்தியமான எழுத்துக்கு சொந்தக்காரருடைய படைப்பை தான் நம்ம வாசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சு. ஒரு ஒரு இரு அது அதுவும் மிக முக்கியமாக மதுரையின் கல்ச்சரல் ஐடென்டிட்டிஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இதுக்குள்ள ரெக்கார்ட் பண்ணுறாரு, ரொம்ப முக்கியமாக ரெக்கார்ட் பண்ணுறாரு. இன்றைக்கும் மதுரையில் வந்து வாசகசாலை அப்படின்றது, வாசகசாலைங்கிறது என்னன்னா ஒவ்வொரு அரசியல் கட்சிக்குமான வாசகசாலை. கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு வாசகசாலை வச்சுருப்பாங்க, திமுக வாசகசாலை இருக்குது. ஏன் வந்து படிக்கவே மாட்டாங்கன்னு நீங்கள் நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்க அண்ணா திமுக கூட வாசகசாலை இருக்கு மதுரையில். மதுரைக்காரங்க ரொம்ப கிசும்பானவங்க. யாருக்கு ரசிகர் மன்றம் வைப்பாங்கன்னா, நீங்களாம் யாருமே யோசிக்காத ராஜீவுக்கெல்லாம் ரசிகர் மன்றம் வைப்பாங்க. ராஜீவ்னு ஒரு நடிகர் இருக்காரான்னு நம்ம யோசிக்கும் போது சில்க் ஸ்மிதாவுக்கு முத முத தமிழ்நாட்டில் ரசிகர் மன்றம் வச்சவங்க மதுரைக்காரங்க தான். நர்சிம் தான் வச்சாராம் ரசிகர் மன்றம் வைக்கிறாங்க. இந்த வாசக சாலைங்கிறது வந்து மிக முக்கியமான கலாச்சார அடையாளம். மதுரை வந்து இன்னும் கைவிடாத கலாச்சார அடையாளம். அதுல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாசகசாலை பற்றி அவர் சொல்ற இடம், அதுல வர ஒத்தக்கை செல்வம், நான் அந்த ஒத்தக்கை செல்வத்தை பார்த்துருக்கேன், அதனால தான் எனக்கு இன்னும் நெருக்கமாயிருச்சு அந்த நாவல். அந்த செல்வத்தை எனக்கே தெரியும் நல்லா. அவரை அந்த ஒத்தக்கை செல்வம் கதாபாத்திரம் வந்து எப்படி மார்க்ஸ் ஸ்டாலின் அது வந்து யாராவது வந்து கேட்ட மாட்டாங்களான்னு கம்யூனிஸ்டில் நினைப்பான். ஒரு பையன் வந்து யாராவது என்ன இப்படி தாடி மிஷமா இருக்காரு யார் அப்படின்னு, வா வா மார்க்ஸ் தெரியுமா உனக்கு அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இது கொஞ்சம் கிண்டலா இப்பயே வந்து இதே மதுரையிலிருந்து கடுமையாக இடதுசாரிகளை ரொம்ப மோசமா கிண்டலா நையாண்டியா பேசின கொடைமடம்னு ஒரு நாவலை சாம்ராஜ் எழுதியிருக்காப்புல, உங்களுக்கு நீங்க படிச்சுக்கலாம். ரொம்ப கிண்டல். இப்பதான் ரெண்டும் ஒரே காலத்தில் பஃறுளி எழுதிய அதே நாளில் தான் அவர் வந்து கொடைமடம்னு ஒரு நாவல் எடுக்காது. முழுக்க முழுக்க இடதுசாரி அமைப்புகள் இருக்கக்கூடிய தோழர்களுடைய தியாகம் விரயமாயிருச்சு. அந்த நாவலையும் தான் நான் வாசிச்சிருக்கேன். அது அப்படி ஒரு நாவல் எழுதியிருக்காரு. இவர் எனக்கு தெரிஞ்சு மிக மிக நேர்மறையாக இடதுசாரிகளின் உழைப்பை உழைப்பை அங்கீகரித்த நாவல் பஃறுளி. இது அவை ஏ நம்மளை பார்த்து ஒருத்தன் வந்து பரவாயில்லப்பா நீங்கள் நல்லா தான்ப்பா வேலை செய்றீங்கன்னு சொல்லும்போது அவனை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், நல்ல வேலை தான் செஞ்சிட்டு இருக்கோம் போலன்னு நமக்கு தோணும் இல்லையா? இந்த செல்வம் கதாபாத்திரம் வந்து மிக முக்கியமான கதை. அதில் இவர் நாவலையே அவங்களுக்கு தான் அர்ப்பணிச்சிருக்காரு. இந்த நாவல் யாருக்கு அர்ப்பணிப்பு செஞ்சிருக்காருன்னா, எந்த பஸ்ஸு போகாத ஊருக்கு எப்படியாவது பஸ்ஸை கொண்டு போய் சேர்த்தணும் பொதுமக்களுடைய அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேயும் தோழர்கள் உழைத்து கொண்டிருக்காங்க, அவங்களுக்கு இந்த நாவலை காணிக்கையாக்குறேன்னு சொல்றாரு. இப்போ வந்து இந்த அது அது ரொம்ப முக்கியம், அந்த அந்த வாசகசாலையினுடைய கல்ச்சர். அப்புறம் ஹோட்டலுக்கே ஹோட்டல்னு பேர் வைக்கிற ஒரு இடம், ஹோட்டல் ஹோட்டல்னு இன்னும் ரெண்டு தடவை நான் கூட பிரிண்டிங் மிஸ்டேக்குன்னு நினச்சேன் முதல்ல, எதுக்கு ரெண்டு தடவை ஹோட்டல் ஹோட்டல்னு எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அந்த ஊரில் ஹோட்டல்னா அது மட்டும்தான். அதே போல் ஒவ்வொரு ஊர்லேயும் தோழர்னு ஒரு ஆள்னா ஒரு ஆள் தான். எங்கள் ஊரில் சீனிவாசன் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் ரொம்ப பேருக்கு தெரியாது விருதுநகரில், தோழர்னா தான் தெரியும். அவர் ஒரு டீ கடை வச்சுருக்காரு, இறந்து போனாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து தமிழுக்காக அறுபத்தி ஏழு நாள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போன தியாகி சங்கரலிங்கனாரை வந்து அவர் அந்த உண்ணாவிரத காலத்தில் வந்து யாருடைய தயவில், யாரோட கட்டுப்பாட்டில், அல்லது யார் பின்புறமாக இருந்தாங்கன்னா தோழர் சீனிவாசன், சீனிவாசனுடைய மாபெரும் சப்போர்ட்டில் தான் இருந்தேன்னு சொல்லி சங்கரலிங்கனாரே பதிவு செஞ்சிருக்காரு. பி பி சீனிவாசன்கிற தோ அவர் பி சீனிவாசன் கூட சொல்லலை, அவர் தோழர் இல்லைனா அப்படின்னு தான் எழுதியிருக்காரு ரெக்கார்டு அவர் எழுதி வச்சது. தோழர் இல்லைனா, தோழர்னா அவர் பேர் வந்து பி சீனிவாசன். அப்படி இங்கே வந்து தோழர் அப்படிங்கிற சொல் யாருக்கு பொருத்தமாக இருக்குன்னா லீலாவதிக்கு தான் பொருத்தம் அப்படின்னு எழுதுறாரு. அப்புறம் இந்த சௌராஷ்டிரா பகுதி, அது அந்த வில்லாபுரம்ங்கிறது அவனியாபுரம் இதெல்லாம் வந்து தறி நெசவாளிகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அவங்க கல்ச்சர் ரொம்ப நுட்பமாக இதுக்குள்ளே பதிவாகுது. ஒரு இடத்துல ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. பள்ளிக்கூடத்துல இருந்து அந்த கே எம் மணிகண்டன் ஒரு பையன் வருவான். வந்த உடனே இந்த மாதிரி எங்கள் சொந்தக்காரங்களை வெட்டிட்டாங்க அப்படின்ன உடனே வாத்தியார் கேட்பார், இல்லை நீ சௌராஷ்டிரா வாடா அப்படின்னு. பக்கத்தில் இருக்கிறவன் சொல்லுவான், ஏ ரெண்டு இன்சில் வச்சிருக்கியான், அப்பயே தெரியல உனக்கு சௌராஷ்டிரான்னு அப்படின்னு. இது எனக்கு நான் எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு புது தகவலாக தெரிஞ்சு நான் திரும்ப திரும்ப ஒரு கிராஸ் செக் வேற பண்ணிட்டேன். இவர்கிட்ட கேட்கல, நம்முடைய சௌராஷ்டிரா நண்பர்கள்ட்டயே கேட்டேன் நான். அப்படியே அப்போ ரெண்டு இன்சில் எழுதிங்களா? ஆமாம் ஆமாம், எங்களுக்கு எல்லாருக்கும் ரெண்டு இன்சில், நான் ஒத்த இன்சில் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இப்படி வந்து நுட்பமான சமூக குறித்த நுட்பமான தகவல் இதுக்குள்ள எக்கச்சக்கமாக இருக்குது. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருக்கு. இந்த நாவலை மொத்தமாக வாசிச்சு முடிக்கிறப்போ நமக்கு வருகிற மனநிலை என்னன்னா, மதுரையினுடைய கல் கலாச்சார பண்பாட்டு அடையாளமாக இந்த நாவல் வந்து உருவாகி வந்திருக்கு. அதனுடைய சித்திரை திருவிழா காட்சிகள், சித்திரை திருவிழா வந்து ரொம்ப குறைவாக தான் தமிழ் இலக்கியத்தில் பதிவாயிருக்கு. திருவிழா, சித்திரை திருவிழா. அதில் மேலே இருந்து ஒரு சின்ன பையன் தண்ணி அடிக்கிற இடம் இருக்குல்ல, தண்ணி அடிக்கிற இடம், ஒரு சொட்டு விழுது, ரெண்டு சொட்டு விழுது, மொத்த தண்ணியும் அப்படியே கோமதி மேலே அவன் பீச்சி அடிக்கிற இடம். அவ எல்லாத்தையும் அவள்கிட்ட இருந்த எல்லா விஷயத்தையும் கழுவி எடுத்த உடனே தான் அவ மாதவனோட வந்து போறா. இவ இவளுக்குள்ள வந்து அந்த ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு வை அடிக்க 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 இவளுக்குள்ள இருந்த அந்த எல் குடும்பம், இந்த சமூகம் ஏற்றி வைத்த எல்லாத்துல இருந்து விடுதலை அடைவதற்கான புள்ளியை வந்து யாரை வச்சு அடிக்க வச்சிருக்காரு பாருங்க, அழகரை வச்சு அடிக்க வச்சிருக்காரு. கடவுளை கூப்பிட்டு, ஏ இப்படி நூற்றாண்டு காலமா, இரநூறு வருஷமா, முந்நூறு வருஷமா பொம்பளை பிள்ளைங்க மேல இப்படியாடா எழுதி வைப்பீங்க அப்படின்னு கடவுள் வந்து அடிக்கிறார். தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு கோமதியை கிளியர் ஆக்கி எல்லாவற்றிலும் விடுதலை அடைந்து மாதவனோட வந்து எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போற, இந்தியாவினுடைய கடைசி கோடைக்கு போய் நின்று, வேற ஒன்றும் இல்லை, அவளுக்கு தெரியும், அதை தாண்டி அவ எங்கேயும் போகிறது இல்லை. ஆனா வந்து ஐந்தாம் திருவிழாவிற்கு அனுமதிக்காத குடும்பம், இப் கல்யாணம் முடிச்ச பிறகும் கூட ஐந்தாம் திருவிழாவுக்கு அவளால் போக முடியல. குடும்பத்தில் இருக்கும்போதும் போக முடியல, கல்யாணம் முடிச்ச பிறகும் போக முடியல. அவன் மா ஆச்சரியம், அவ வந்து போறா, கடவுளே ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். அழகரே கோமதி ஆசீர்வதிக்கிறார், பஃறுளிக்கு நீங்க வந்து டீப் எண்டுக்கு போ அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். நீங்க அதை விட தாண்டி முக்கியமான இடம், ஆண் வந்து அக்செப்ட் பண்றதுக்கு இல்லை. போயிட்டா இவன் யாரு மாயக்கண்ணன் ஏற்கனவே வந்து இப்படி போயிட்டா அப்படின்னு சொல்லி கோவப்படுறவன், கோவப்பட்டவன் கோவப்பட்டவன் கண்ணா பின்னா வஞ்சவன், வீட்டுக்குள்ள தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தவன். ஆனா அவனே அவ எப்ப சொல்றான்னா இருபது வருஷம் கழிச்சு சொல்றான், பதினஞ்சு வருஷம் கழிச்சு சொல்றான் நண்பன்ட்ட, ஏ அன்னைக்கு அவ வந்து திருவிழா பார்க்க போலடா. நமக்கே ஆச்சரியமா இருக்கு படிக்கும்போது. அப்புறம் அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் அஞ்சாறு வருஷம் குடும்பம் நடத்திருக்காங்க. ஆண் எப்படி அவன், அதாவது நீங்க எளிய மனிதர்களுடைய முக்தி அடைகிற இடம், போ அரசர் புத்தர், அதனால போதி மரத்துக்கு கீழே முக்தி அடைஞ்சார். எளிய மனிதர்கள் தன் வாழ்வின் முக்கியமான முடிவுகளை எல்லாம் ரோட்ல தான் எடுத்துருக்காங்க. நடு ரோட்ல தான் அவனுடைய வாழ்வின் மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கப்படும். இவனுக்கு லீலாவதியினுடைய ரத்தம் ஓடுகிற நிலத்தில் தன் மனைவி எடுத்த முடிவின் மீதான நேர்மறையான எண்ணம் வந்ததுன்னு இந்த நாவலை எழுதினதுக்காக நர்சிமுக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
மிக சுவாரஸ்யமானதொரு பேச்சை நிகழ்த்தி சென்றிருக்கிற ஐயா அவர்களுக்கு நன்றி.